ஏழாம் வகுப்பு கட்டுரை எங்கள் ஊர் விருதுநகர். குறிப்பு சட்டகம், முன்னுரை, அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், திருவிழாக்கள், மக்கள் ஒற்றுமை, முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் விருதுநகர். நேர்மைக்கும் எளிமைக்கும் பெயர் பெற்ற கர்ம வீரர் காமராஜர் பிறந்த ஊரான விருதுநகர் நகரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். விருதுநகர் கௌசிக நதியின் கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் தென் பகுதியில் அமைந்துள்ளது. பெயர் காரணம். இவ்வூரில் உள்ள மக்களின் கூற்றின்படி பல விருதுகளை பெற்ற ஒரு போர் வீரன் இந்த ஊருக்கு வந்து சவால் விடுத்தான். அவனை எதிர்த்து கொன்று அவன் வைத்திருந்த விருதுகளை கைப்பற்றினான் இவ்வூர் வீரன். ஆகையால் இது விருதுகள் வெட்டி என்று கூறப்பட்டது. பின்பு விருதுப்பட்டி ஆனது. காலப்போக்கில் விருதுநகர் என மாறியது. தொழில்கள். இங்கு உணவுப் பொருட்கள் வியாபாரமும் மலைத்தோட்ட விளைபொருட்கள் வியாபாரமும் பெரிய அளவில் நடைபெறுகின்றன. கருங்கண்ணி பருத்தி, நல்லெண்ணெய் மற்றும் மிளகாய் வற்றல் இங்கிருந்து ஏற்றுமதி ஆகிறது. சிறப்புமிகு இடங்கள். புரோட்டா என்னும் உணவுக்கு இந்த ஊர் சிறப்பு பெற்றது. மாரியம்மன் கோவில், வெயிலுகந்தம்மன் கோவில் மற்றும் ராமர் கோவில் இங்கு சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். மாரியம்மன் கோவிலில் பங்குனி மாதம் அக்கினி சட்டி திருவிழா நடைபெறும். மக்கள் ஒற்றுமை. இங்கு பல்வேறு மதத்தினர் அமைதியாய் ஒற்றுமையாக வாழ்வதை காணலாம். முடிவுரை. வியாபார நகரம் என்று சொல்லப்படும் இந்த ஊரில் வாழ்வது எனக்கு பெருமை.
இது போன்ற கடிதங்கள், கட்டுரைகளோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.